அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இளைஞன், இரு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும். ஒரு பேக்கரி வச்சுருக்கிறான். அத்தனை கூட்டம் அந்த பேக்கரிக்கு. ஏன்னா அந்தளவுக்கு அவனே இறங்கி வேலை செய்கிறான். டீ, காஃபி, பப்ஸு, சமோசா, பஜ்ஜி எல்லாமே நல்லா யார் வந்தாலும் சுட சுட போட்டு கொடுக்கறது, நல்லா செஞ்சு கொடுக்குறது. அதனால நிறைய கூட்டம். அப்புறம் அந்த இடம் வந்து அவனோட சொந்த இடம் கிடையாது. அந்த இடத்தோட ஓனரோட பொண்ணுக்கு வந்து ஒரு ஒரு தலை காதல் மாதிரி இவனை ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஆனால் இவன் வந்து அந்த பொண்ணை கண்டுக்கூட மாட்டான். இவன் வந்து அவன் வேலை தான் முக்கியம்னு சொல்லி அவனோட வேலையிலேயும் மும்முரமாக இருந்தான். அப்புறம் அந்த பொண்ணு தான் அடிக்கடி பார்க்கறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்துச்சு. திடீர்னு அந்த ஓனருக்கு தெரிஞ்சு போயிடுது. திடீர்னு அந்த ஓனர் வந்து, நீ வந்து இனிமேல் கடை இங்கே கடை போடக்கூடாது, நீ காலி பண்ணணும், இப்போவே நீ கிளம்பு, நீ இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நீ இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப எல்லாத்துக்கு முன்னாடி ரொம்ப ஹார்ஷாக பேசிடுறாரு, கத்திடுறாரு. இவனை பிடிச்சி கற்று கத்துன்னு கத்திடுறாரு. ஆனால் இவனுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா நாம் பாட்டுக்கு இருந்தோன்னு இப்படி வந்து திடீர்னு திட்டுறாரே, ஒரு முன் முன்ன பின்ன எதுவுமே சொல்லாமல் திடீர்னு நீ வந்து பேக்கரி நடத்தக்கூடாது, காலி பண்ணணும்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப ஓனர் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசிடுறாரு. இவனுக்கு இவன் சின்ன பையன் இல்லை, ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும்போது அவனுக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்கும். அவன் ஆனால் திருப்பி எதுவுமே எதிர்த்து பேசாமல் வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து உட்காந்து ஒரு இடத்துல மூலையில் உட்காந்து அழுகுற மாதிரி ரொம்ப சோகமாக உட்காந்துருக்குறான். அப்புறம் வந்து தாத்தா வந்து அவனோட தாத்தா, ஏன்பா இப்படி சோகமாக இருக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை தாத்தா, அப்பாவுக்கு வந்து நான் இன்ஜினியர் ஆகணும்னு ரொம்ப கனவு கண்டார். ஆனால் எனக்கு வந்து ஏதோ பிஸ்னஸ் பண்ணணுன்னு தான் ஆசை. அதனால் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி இந்த பேக்கரி வச்சேன். இப்போ ரெண்டு வருஷம் தான் ஆகுது, இப்போ தான் நல்லா போயிட்டுருக்குது. ஆரம்பத்தில் இந்த அளவுக்கு பிக்கப் ஆகலை, இப்போ தான் வந்து நல்லா மக்கள்லாம் நிறைய பேர் வர்றாங்க, கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. இப்போ தான் ஓரளவுக்கு நல்லா வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. அப்பாவுக்கு மேலே தான் இப்போ தான் என் மேலே நம்பிக்கையே வந்துச்சு அப்பாவுக்கு. அப்புறம் தாத்தா வந்து, சரிப்பா நல்ல விஷயந்தான், அதுக்கே நல்ல விஷயம் தானே, அதுக்கே சோகமாக உட்காந்துருக்குற. இல்லைங்க தாத்தா, திடீர்னு வந்து ஓனர் வந்து என்னை காலி பண்ண சொல்கிறாரு, கத்துறாரு, ரொம்ப அவதூறாக பேசுகிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியல, என்னுடைய மதிப்பே போயிடுச்சு, என்னுடைய மரியாதையே போயிடுச்சு, அத்தனை பேர் என்னை பார்த்தாங்க, எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். அப்புறம் தாத்தா வந்து எடுத்து சொல்கிறாரு, கண்ணா ஒரு நூறுரூவா நோட்டு எடுக்கிறாரு, இதனோட மதிப்பு என்னென்னு கேட்குறாரு. நூறுரூபா தாத்தா அப்படின்னு அந்த பையன் சொல்லுது. நல்லா கசக்கிறாரு. கசக்கிட்டு, இப்போ இதோட மதிப்பு குறைஞ்சுதா? என்ன தாத்தா உப்பு வந்து எப்படி தாத்தா குறையும், நூறுரூவா செல்லும் அப்படிங்கிறான். அப்புறம் தாத்தா மண்ணில் போட்டு புரட்டி, இப்போ இந்த நூறுரூவா செல்லுமா செல்லுமா? கண்டிப்பாக செல்லுங்க தாத்தா அப்படின்னு இந்த பையன் சொல்லுது. அப்புறம் தாத்தா எடுத்து சொல்கிறார், ஸோ இந்த நூறுரூவா வந்து புது நோட்டாக இருந்தாலும் நூறுரூபா தான், கசக்குனாலும் நூறுரூபா தான், மண்ணில் போட்டு புரட்டி எடுத்தாலும் நூறுரூவா தான், அதனோட மதிப்பு குறையவே இல்லை. அதே மாதிரி தான் உன்னுடைய மதிப்பு எப்பவுமே குறையாது. நீ நல்லவன், உன் மேலே எந்த தப்புலைன்னு உனக்கு தெரியுமில்ல, ஸோ உன்னை நீ மதி மதி மற்றவங்க என்ன நினச்சா என்ன, நீ நேர்மையானவன், உன் மேலே எந்த தப்புன்னு உனக்கு தெரியுமில்ல, ஸோ உன்னுடைய மதிப்பு எப்பவுமே குன்றாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு தைரியத்தை தைரியத்தை கொடுக்குறாரு. அவர் வந்து ஓனர் ஏதோ வந்து கோவத்தில் கத்திட்டாரு. நீ ரெண்டு நாள் கழித்து நானும் கூட வர, ரெண்டு பேரும் போய் நேரில் அந்த அந்த இடத்துல ஓனர் போய் பேசலாம், நேரில் பேசி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் எதுக்குமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு என்ன இருக்கும், கண்டிப்பாக தீர்வு தீர்வுன்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சமாதானப்படுத்துகிறார். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நம்ம மதிப்பு எப்பவுமே குறையாதுங்க. வாழ்க்கையில் எப்பவுமே ஒரே மாதிரி போயிட்டுருக்க முடியாது. அடி விழலாம், கீழே விழலாம், எல்லாமே நடக்கும். எப்பவுமே நம்ம ஹாப்பியாக இருந்துட முடியாது. பட் துவண்டு விழுந்தாலும் எழுந்து நிற்க வேண்டும். நம்மளை நம்ம மதிக்க வேண்டும். நம்மளை நம்ம மதிச்சா தான் மற்றவங்க நம்மளை மதிப்பாங்க. நம்ம மேலே நமக்கே நம்பிக்கை இல்லைன்னா, ஸோ நம்மளை நம்ம லவ் பண்ணலாம், நம்மளை நம்ம மதிக்கலாம், நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.